வேதாகமூர்த்தாய மகாமந்திரபுஷ்பம் சமர்ப்பயாமி. வேதாகமூர்த்த மந்திரபுஷ்பம் சமர்ப்பயாமி. போடுங்க, மெதுவா. ஓம் தேவரத்மா தேவ அகிலாண்ட கோடி பிரம்மாண்டநாயகஸ்ய ஸ்ரீ மகா ஐயப்ப சாஸ்தா சாமி நம. வேதாகமார்த்த மந்திரபுஷ்பம் சமர்ப்பயாமி. கூட்டு மேளம், கூட்டு மேளம். ஓம் ராஜாதி ராஜாய
ஓம் ராஜாதிராஜாய
ஆக்னேய சர்வ தேவானாம் தூபோயம் பிரதீகிருததாம் தசாம் பிரதிகந்த தூபம் நாக்ராபயாமி. ஓம் பூர்பவஸ்வாஹ பூர்பவஸ்வாஹ அமிர்தமஸ்து அமிர்தோமஸ்து பரந்தயாமி. ஓம் பிரணாய ஸ்வாஹா, ஓம் அபானாய ஸ்வாஹா, ஓம் வியானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, பிரம்மணே ஸ்வாஹா. ரகண்ட கதலீ பலங்காமிருத நிவேதனம் சமர்ப்பயாமி. உக்ராதோபரம் சமர்ப்பயாமி. நீராஞ்ச நீராஜார்த்த ஆகமன்யம் சமர்ப்பயாமி. ஓம் ராஜாதி ராஜாய பிரசஞ்ச சாகினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே. சமே காமாந்த காம காமஹ காமேஸ்வராய வைஸ்ரவணாய குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமः. ஓம் மகாசாஸ்தாய நமः. மகாகல்போ நீராஞ்சனம் தரிசயாமி. ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. சாமியே சரணமையப்பா. ஹரிஹர சுதனானந்த வித்தனங்கள் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா.
அன்பார்ந்த பக்தர் பெருமக்களே, இப்பொழுது ஐயப்ப சாமி தேவஸ்தானத்திலே முதற்கால யாக வேள்வியானது நிறைவு பெற்று விட்டது. சுவாமிக்கு உபச்சரணைகள் ஆராதனைகள் நடந்து முடிந்து விட்டது. சாமியை பிரதிஷ்டை பண்ணிட்டோம். நாளைக்கு காலையில சரியாக ஏழு மணி அளவில் இதே மாதிரி கணபதி பூஜை பண்ணி மகா சங்கல்பம் பண்ணி கோமாதா பூஜை, பசுமாட்டுக்கு பூஜை, கன்னிமார் பூஜை, சுமங்கலி பூஜை, தம்பதியர் பூஜை முதலிய பூஜைகள்லாம் நடைபெறும். நடைபெற்று கரெக்டா சரியாக பத்து மணி ஒரு நிமிஷத்துக்கு சம்பரோக்ஷணம் மேல கோபுரத்துல தீர்த்தமாயிரும்.
மறுநாள் காலையில பத்து மணி பத்தே காலுக்கு பிறகு கீழே இருக்க ஐயப்ப சாமிக்கு சம்பரோட்சணம் ஆன பிறகு மற்ற பூஜைகள்லாம் தொடர்ந்து நடைபெறும். நாளை காலையில எல்லாரும் முக்கியமா தாய்மார்களுக்கு தான் சொல்லிக்கிறேன், நீங்க தான் முதல் வரணும். நீங்க இந்த ஏழு பேர் பவித்திரம் போடணும், சீக்கிரம் வந்துடணும். பாக்கி எல்லாருமே வந்துடலாம். எல்லாம் இதே மாதிரி பூஜையில கலந்துக்கணும். நாளைக்கு காலையில் இதே மாதிரி ஹோமம் நடக்கும், இதே மாதிரி பூஜை நடக்கும். இரண்டாம் கால யாக வேள்வி இதே மாதிரி ஆலாபனை, சுவாமிக்கு ராகம் தாளம் எல்லாம் நடந்து அதுக்கு பிறகுதான் சாமி கடம் மேலே புறப்பாடாகும். அதுக்கிடையில கன்னிமார் பூஜை, சுமங்கலி தம்பதி பூஜை நடக்கும். இப்போ குத்துவிளக்கு பூஜையெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. நாளை காலையில சரியா ஏழு மணிக்கு ஆரம்பம். எல்லாரும் வந்துடலாம். பவித்திரத்தை கழட்டி கொடுங்க, விபூதி குங்குமம் வாங்கிக்கலாம். அந்த பவித்திரத்தை கழட்டி எங்க அக்ஷரத்தை தட்டுங்க.
போதுமா?